வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நவீன கடனை வாங்கக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அதாவது வங்கியிலே புதிய அட்டைகளை கொண்டு கடன் வாங்குவதற்காக புதிய அட்டைகளை கொண்டு வங்கியிலே கடன் வாங்குகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய நிலைமை எப்படி ஆகிவிடுகின்றது என்பதாக சொன்னால், அவர்கள் வருத்தப்படக்கூடிய அந்த நிலைமையை அவர்கள் சந்திக்கிறார்கள். சமீபத்திலே ஒரு சகோதரர் வங்கியிலே கடன் வாங்கிவிட்டு அந்த வாங்கிய கடனை திரும்ப செலுத்தியிருக்கிறார். ஆனால் அவருடைய வங்கி கணக்குக்கு செலுத்தாமல் மாற்றமாக இன்னொருடைய வங்கி கணக்குக்கு அவருடைய கடன் தொகையை செலுத்திவிட்டார். இப்போது வங்கி ஊழியர்கள் என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குக்கு அந்த கடனை செலுத்தாமல் ஏன் மற்றொருடைய வங்கி கணக்குக்கு அந்த கடனை திரும்ப செலுத்தினீர்கள்? மீண்டும் நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குக்கு உங்களுடைய பணத்தை செலுத்துங்கள் என்பதாக சொல்லிவிட்டு தவறாக நீங்கள் அனுப்பிய வங்கி கணக்கினுடைய விவரத்தை நாங்கள் தரமாட்டோம் என்பதாகவும் சொல்லிவிடுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் ஒரு விஷயத்தை நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகிறது. கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் வாங்குபவர்களும் கொடுப்பவர்களும் சாட்சியை வைத்து எழுதி கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை சொல்லித் தருகிறது. அந்த குர்ஆனுடைய சட்டத்தை நிறைவேற்றாத செயல்படுத்தாத மக்கள்தான் இன்றைக்கு அந்த கொடுக்கல் வாங்கலிலே இழப்பீடுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ குர்ஆன் என்ன சொல்கிறது? ஒவ்வொரு சட்டத்தையும் சொல்லும்போது தெளிவான முறையிலே நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லித் தருகிறது. கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் யார் சாட்சிகளை வைத்து எழுதி கொள்ளவில்லையோ அவர்கள் நஷ்டமடைகிறார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதை தான் இன்றைக்கு வங்கிகளிலே எந்தவித சாட்சிகளும் இல்லாமல் கடனை வாங்கக்கூடியவர்களும் கொடுக்கக்கூடியவர்களும் இழப்பீடை சந்திக்கிறார்கள் என்பதை நாம் நிதர்சன உண்மையாக பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை விட்டும் காப்பாற்றுவானாக என்று துவா செய்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.